வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்க நிற்கிறேன்னு சொன்னா இந்த இடம் வந்து எவ்வளோ அண்ணா இந்த இடம் மீசாலை குறிப்பா சொன்னா ஸ்டேஷன், அதாவது வந்து இந்த புகையிரத நிலையம் இருக்கிற இடம்.
மீசாலை ஸ்டேஷனரி ஸ்டேஷனரி
இந்த பக்கத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா புகையிரத நிலையம் இருக்கு. அதே நேரம் அந்த புகையிரத நிலையத்துக்கு பக்கத்தை, அதாவது வந்து இந்த புகையிரத நிலையத்துக்கு பக்கத்துல ஒரு வீதி ஒன்று இருக்கு, புகையிரத கடவை ஒன்று இருக்கு. அதோட சேர்ந்ததாக வந்து ஒரு பிலாப்பழ விற்பனை காணப்படுது. இந்த விற்பனை நிலையத்தை பொறுத்தளவில் எல்லா காலமும் இருக்காது. இந்த பிலாப்பழ காலங்களுக்கு தான் இந்த பிலாப்பழத்தை கொண்டு வந்து விற்கிறோம். மீசாலையை பொறுத்தளவு அதிக அளவில் பிலாப்பழத்துக்கு பிரசித்தியான இடம் இந்த மீசாலை என்று சொல்லலாம். குறிப்பா தென்மராட்சி என்று சொல்லலாம். தென்மராட்சியிலையும் குறிப்பா பார்க்க போனா மீசாலை பலாப்பழம் மாம்பழம் என்று சொன்னா மீசாலையை தவிர வேறு இடத்தை வந்து பெற்றுக்கொள்ற கஷ்டம். வேற என்று சொன்னா அவ்வளவு வந்து சுவையான பலாப்பழம் மாம்பழம் ரெண்டுக்கும் வந்து பிரசித்தமான இடம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல வந்து நிறைய பிலாப்பழத்தை வச்சு அண்ணா வந்து வித்து கொண்டிருக்கிறார். உங்களோட பேர் என்ன அண்ணா?
பிரசாத்.
பிரசாத். இவர் வந்து இந்த இன்றைக்கு இந்த பிலாப்பழம் நான் என்ன விலை போகுது, இந்த பிலாப்பழத்தை பற்றின மேலதிக விடயங்களை இவரோட கதைச்சு இப்ப உங்களுக்கு நான் பதிவிடுறேன்.
மீசாலையில் வந்து இந்த பழ வகைக்கு வந்து சிறப்பு ஒன்று இருக்குது தானே, மாம்பழம் பிலாப்பழமும், என்ன காரணம்?
ஓ ஓ எந்த எந்த ஊர் இல்லை.
ஓ,
நான் நான் அங்கே மலிகம் பசாவலாம்.
நீங்கள் வலிகாமம். ஆனால் ஆனால் மீசாலைக்கு ஒரு சிறப்பான பேர் ஒன்று இருக்குல்ல, என்ன காரணம், என்னவா இருக்கும்?
ஓ அந்த மண் வாசி நல்லா இருக்கு.
மண் வாசனை என்ன? ஆ
மண் வாசி தான் அந்த பழங்கள் நல்லா இருக்கு.
ஆ ஆ
நான் சொல்ல ஒரு வருஷம் ஆகலாம் பலாரி ஏர்போர்ட்டு கிட்ட
ஆ ஆ ஆ ஏர்போர்ட்டுக்கிட்ட. ஆ ஆ ஆ ஆ அப்போ என்ன வேலை செய்த நீங்கள்?
நம்ம ஊர். நான் கொண்டுக்கிறேன் சீட்டு.
சிடிவி கண்டக்டர் இருந்தா நீங்கள்?
ம்
ஆ ஆ ஆ அப்போ எப்படி உங்களோட பிலாப்பழம் நல்ல பழமா?
நல்ல பழம் உங்கள் பாருங்க, மனம் தங்க அது
ஆ ஆ ஆ புட்டோட சாப்பிட சூப்பராக இருக்குமே.
மனம் தான்
ம்
பாலம்.
ம் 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 அரிசி மா புட்டுக்கு நல்லா இருக்குமே. ம் ஆ இது வந்து பழத்துட்டு தானே, நல்ல பழம்.
ஓ அதான் பழம் மணக்கும்.
ம் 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 ஓ,
எங்கெல்லாம் இப்படி எங்களை ஊரில் இப்படி பிளாக்கு மரமாக ஒன்று
உங்களோட இடத்தே இல்லை என்ன? எந்த இடம்?
மசாலா.
வசாவலாம் இல்லை இல்லை என்ன? இங்கே எவ்வளோ காலம் இங்கே வந்து மீசாலைக்கு?
நான் வந்து மகனுக்கு எழுபத்தி ரெண்டு வயதாகுது, மூத்தவனுக்கு.
எத்தனை வயது
நம்ம அவனுக்கே இப்போ ஒரு அறுபது வயது இருக்கும், எனக்கு எண்பத்தேழு.
அவருக்கு? அறுபதா? ஆ ஆ ஆ
அவங்க வெளியே வேறு வெளியே வெளியே
ஆ எண்பத்தேழு. ஆ ஆ ஆ ம்
அவங்க சீட்டு வேலை ஓட்டு சம்பளம் காணான்னு வெளியே ஓடல.
ஆ
இன்னும் எல்லாம் பார்த்து எல்லாம் பழுத்து நம்ம ஏறுற காணலாம். இது பலாமரம்.
முறியுமே நடக்கண்ண.
ஆ
ஆ ரெண்டு பழம் ஒன்று நல்லா பழுத்துட்டுதா, நல்ல பழம்.
நீ உள்ளுக்கு உள்ளுக்கு ஏன்னா நாங்கள் தள்ளி உள்ளுக்கு வேண்டாம் போகணும்.
ம் ம்
அதுவும் கொஞ்சம் பார்த்து என்ன சிஸ்டம்
ம் ஆ கொந்திடுது பழம். ஆனால் நல்லா வாசம் கொண்டு அடிக்குது என்ன
ம்
அப்பா. ஆ
மேலே கொடுத்துருக்கணும்.
ம்
ஒரிஜினல் பழம்.
ம் ம் நல்லா பழமே.
ஓ இந்த
ஆ
தேன் மாதிரி
ஆ ஆ
விட மாட்டாங்க மட்டக்களப்புக்காரங்க.
ஆ எல்லாம் விட்டணும் இதில்.
ஓ ரெண்டு அங்கே மூணு
இல்லை இல்லை, அந்த அந்த அதில் இருக்கு, அங்கே இருக்கு, அங்கே.
ஆ ஆ
அங்கே அந்த அந்த பழம் மட்டும் கொஞ்சம் முதல் தூரத்து பழத்தை மட்டும்
ம் ம் முதல்களாக போடலாம் போடும்.
இந்த சுளம் மஞ்சள் சிவப்பாக இருக்கும்.
செம்பவரியே நல்லா இருக்கும்.
ஓ நல்லா இருக்கும்.
ஆ ஆ இது பாருங்க, இது வந்து செம்பவரியன் பழமாம்.
அது முட்டை கிடக்கணும்.
ஐயா பிள்ளைகளுக்காக விட்டுருக்கிறார், விற்க இல்லை. ஏண்டா இது வந்து டேஸ்ட் வந்து கூட
இப்போ வரைக்கும் பச்சையாக தான் என்ன வெள்ளை சூழ தான்
இப்போ வெள்ளையாக இருக்குமே. என்ன முத்த கிடக்கு என்ன?
இப்போ வெட்டையாக இருக்கும்.
ஆ ஆ முத்த இருக்கு. ம்
முதிஞ்சு அப்படி முழுகும் இப்படி
என்னம்மா அந்த சு சுவாப்புன்ற மாற இல்லை.
இங்கே இங்கே இந்த மாதிரி இப்படி இப்படி நல்லா எல்லாம் முழுக்கு போகும்.
ம்
நல்லா
அப்படின்றா தான் சரியா வருமே என்ன? ஆ ஆ
அந்த அந்த போட்டு.
ம் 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 ம்
ரெண்டு பேரும் வேறு வசதி இருந்து
ம் ம்
எறும்பு மண் எறும்பு.
ம்.
இல்லை முறையிட கூட என்ன?
ஓ, காற்றுக்கு
ம் கவனமாக ரோடுங்க.
அதான் அஞ்சு அஞ்சு கிலோ
இல்லை, பிளவு பிளப்பு கூட பிளப்பு கூட இந்த சின்ன சின்ன கொப்பால் காற்றுக்கு.
கலப்பு கூடவே. ஆ ஆ ஆ. முதல்ல முத்தலும் பிஞ்செல்லாம் கலந்துருக்கு என்ன?
ஓ
ஆ ஆ.
இந்த மாதிரி இந்த வந்து இரண்டு மாடு வந்து கொண்டு இரண்டு மாடு
என்ன ஐயா விளங்கல?
ஒன்றும் கத்தி
இரண்டு மாடு இரண்டு மாடு ஃபார்ம் இருக்கண்டு அங்கே இருந்து இது வந்து கொண்டு வைக்கணும்.
ஓ ஆ அப்போ எத்தனை வருஷம் வரும் வச்சு?
ஆ
எத்தனை வருஷம் வரும் வச்சு?
மற்ற இப்போ மூணு ரெண்டு வருஷம் மேலே போச்சு.
ஆ ஏழு எட்டு வருஷம்.
பத்து பன்னெண்டு வருஷம் இருக்கும். விட்டு விட்டு
ஆ
அது நல்லா பழம் எல்லாமே பார்வைக்கு நல்லா பழமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு வேலை பழங்கள்.
இதுக்கேக்க சொல்லுவாங்கண்ணா.
ஓ ஓ விழுந்துட்டு மறந்துட்டு.
மாதிரி பி- பலாப்பழ வியாபாரம் எப்படி போகுது?
பரவாயில்ல, என்ன போகுது.
பரவாயில்லை. இப்ப மீசாலை என்றாலே பலாப்பழம் மாம்பழத்துக்கு ஒரு பே- என்ன மீசாலை பலாப்பழம் மீசாலை மாம்பழம்னு சொன்னா ஒரு ஃபேமஸ் ஆயிரம்.
ஓமண்ணே ஓமண்ணே ஆமாம்.
என்ன அஹ் இப்ப என்ன மாதிரி என்ன விலையல் போகுது?
நானூறு அஞ்சூறு ஆயிரம்.
ஆ, ஆ, எப்படி பழங்கள் எப்படி போகும்?
இதில் ஆயிரம் போகுது.
இது ஒரு ஆயிரம் வரும்.
ஆ
ஆ, ஆ, சின்ன பழங்கள் என்ன சொன்னா முந்நூறு நானூறு வரும்.
முந்நூறு நானூறு.
ம். என்ன மாதிரி எப்படி எங்க எடுக்கிறீங்க இந்த பழங்கள் எல்லாம்?
இது பின்னாடி காணிக்க, இது மீசாலையில் தான்.
ஆ வேற யார்கிட்ட எடுத்து வந்து நீங்கள் இங்க விற்கிறீங்களா?
ஓ
ஒரு ஒரு அப்பை எடுத்து கொண்டு வாரது, வெட்டி கொண்டு வாரது.
வட்டி கொண்டு வரதோ.
இப்போ எல்லா இடமும் வந்து பலாப்பழம் இருக்கு தானே, வேற வேற இடங்கள்லயும் இருக்கு.
ஓ
ஆனா மீசால பழம்ண்டா ஒரு அதுக்கு ஒரு பேர் ஒன்று இருக்கு. என்ன காரணம்? அது
அது அந்த மண்ணும் அந்த கனிய வளமும்
மண்ணும் கனியா வளம் என்ன மீசால மண்ணுக்கு ஒரு டேஸ்ட் ஒன்று இருக்கு.
அந்த இது ஒன்று இருக்கு.
அதே நேரம் அந்த காலநிலை அதுவும் வந்து செல்வாக்கு செலுத்தும் என்ன இது இதுல.
காலநிலை
மற்றது அதிகமா இந்த இந்த பிரதேசங்கள்லாம் இந்த பலாப்பழம் வந்து கிடைக்கும்.
பலாப்பழம்
என்ன இதை வந்து எப்படி பலாப்பழம் வேணும்னா என்னன்னு பார்த்து வேணும், என்னன்னு சொல்றாருக்கா சுண்டி காட்டுங்க பாப்போம்.
அதை சுண்டி பார்க்கணும். சுண்டி பார்த்து வாங்கணும். முள் விரிஞ்சிருக்கும் பழம்.
ஒண்ணு விரிஞ்சா பழம். இது வந்து பழமா?
இல்லை இல்லை, இது காய்.
இது எத்தனை நாள் பழக்கம்?
இது ஒரு மூன்று நாலு நாள் ஆகும்.
மூணு நாலு நாள். பழம் உண்டா காட்டுங்க எப்படி இருக்கும் இருக்கு அவங்கள்ட்ட பழம்.
பழமெல்லாம் முடிஞ்சு தானே.
பழம் முடிஞ்சுது என்ன எல்லாமே கூடுதலா மூணு நாலு நாள்ல காய்க்கிற ஒரு கிழமை செல்லு.
மூன்று நாள் ஒரு கிழமை.
ம் ம் எந்த இடத்தாக்கள் பலாப்பழம் வாங்கினவங்க?
மட்டக்களப்பு
மட்டக்களப்புல இருந்து இங்க வாராக்கள் வேண்டி கொண்டு போவாங்களா?
வந்து வார பண்ணிட்டு போயினோம்.
ஆ ஆ இந்த தியாகல் வாங்குற குறைவோ?
இங்கே தேவையில்ல, எல்லார்ட்டையும் மரம் இருக்கு.
எது
எல்லார்ட்டையும் மரம் இருக்கு. வீடுகள் மரம் நிற்குது.
இந்த தியாகம்லாம் கூடுதலாக மரம் நிற்குது என்ன? ஆ
வெளியாக்கெல்லாம் வேண்டிடணும்.
ஆ ஆ இன்னும் எவ்வளோ காலம் இந்த சீசன் வந்து போகும்?
இன்னும் ஒரு ரெண்டு மாதம் இருக்கும்.
இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு பலாப்பழம் இருக்கு. முதல் விலையா இருந்தது, இப்போ கொஞ்சம் இறங்கிட்டு என்ன.
இறங்கிட்டு.
பாருங்க நிறைய பழம் வந்து போட்டு அண்ணா வித்து கொண்டிருக்கிறார். இந்தியாலயம் வந்து பழங்கள் இருக்கு. இந்த பலாப்பழத்திலேயும் வேற வேற வகைகள் வந்து இருக்குல்லோ, நிறைய இருக்கு.
ஓ நிறைய இருக்குண்ணே.
என்ன அந்த செம்பக வரியன் அப்படி எல்லாம் சொல்லி அது இருக்கா அவங்கள்ட்ட?
சம்பவங்கள் இல்லை, அது முடிஞ்சுதானே வந்து அது முடிஞ்சுது.
ஆ ஆ இருக்கா? இருக்கு. செம்பவரியம் கூட எது?
இதாக இருக்கு இந்த இது.
ஆ இதான் செம்பவரி. என்ன இது என்ன என்னென்ன பார்க்கணும்?
ம் ம் கலர் இந்த செம்பளை கலராக இருக்கு.
இதை இந்த கலரை கலரை பார்க்க தெரியும் என்ன? குங்கும கலர்ல வரும். இந்த பழம் வந்து டேஸ்ட் கூடவா?
ஓ இனிப்பு கூட.
இனிப்பு கூட இல்லை, மற்றதெல்லாம் விட இனிப்பு கூட.
அண்ணா, இந்த பலாப்பழம் எல்லாம் இப்ப இந்த மரத்துல இருந்து இறக்கைக்கு வந்து விழாதோ உடையாதோ?
இல்லை, கயிறு கட்டி கயிறு கட்டி மேலே ஏறி கயிறு கட்டி வெட்டி மெதுவாக கொண்டு கொண்டா இறக்கணும்.
ஓ ஒன்னொன்னா இறக்கணும் என்ன, இல்லாட்டி மேல இருந்து கீழே விழுந்துன்னு சொன்னா உடைஞ்சிரும் என்ன, விழுந்த பக்கம் அழுகிடும் என்ன, சில அவ்வளோ படிச்சும் போடும் என்ன, விளையக்கு வெடிச்சிடும் என்ன.
ஓ ஓ கீழே வந்து அழுகிரும், அந்த விழுந்த பக்கம் அழுகிரும். ஆ வடிச்சிரும் வடிச்சிரும்.
ஆனா பாருங்க, இப்ப வந்து முழுசா வந்து வச்சிருக்கணும். பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாகனத்தை கொண்டு ஏற்றி கொண்டு வரது என்ன.
ஓ வாழந்த கொண்டு ஏற்றிக்கணும்.
ஆ ஆ ஒரு பிலாவில வந்து கிட்டத்தட்ட எத்தனை பழங்கள் இருக்கும்?
நூறு நூற்றம்பது.
ஒரு பிலாவில நூறு நூற்றி ஐம்பது பழம் இருக்கு.
நல்ல நல்ல பிளாண்டா தொண்ணூறு எண்பது அறுபது நாற்பது ஐம்பது ரெண்டு பேரும்.
ஆ ஆ ஆ ஆ காயல் வந்து என்ன உயரமாக காய்க்குமா இல்லாட்டி கீழ் பிரதேசங்கள்?
ஒரு அளவான காய் தான்.
ஒரு அளவான சில மரங்கள்ல வந்து கீழே இருக்கும் என்ன, நிறைய காய்.
பெரிய செண்டா கீழே காய்க்கும். ஓ கீழே
பெரிய மரத்துல அப்படித்தான் இருக்கும் என்ன, சின்ன மரங்கள்னு சொன்னா மேலே காய்.
மேலே
ம் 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 வேற என்ன ஏறி நீங்க ஆக்களை வச்சிருக்கு ஆக்களை வச்சிருக்கிறீங்க, அவை ஏறி வந்து வெட்டி தருவீங்க.
ஆக்கள் வச்சிருக்கிறோம்.
ம் சரி அண்ணா, நன்றி, கதைச்சதுக்கு நன்றி.
ஓகே, நன்றி.
நன்றி. நீங்களும் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னா அண்ணா இந்த பிலாப்பழத்தை வேண்டாட்டிலும் பரவாயில்ல, இதை வந்து பார்த்துட்டு போங்க. இதோட நான் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்றேன். நன்றி, வணக்கம்.